வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான வாழைத்தண்டு பாசிப்பருப்பு கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகரும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும், உடல் எடையும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸாக வாழைத்தண்டு நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். மோரில் வந்து மோர் கொஞ்சமாக கலந்து ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வாழைத்தண்டு வந்து கருக்காது. இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ண சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக தக்காளி ஒன்றே ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாகவே விட்டுக்கோங்க. ஏன்னா வாழைத்தண்டும் தண்ணி காய் தான், அதில் இருந்து தண்ணி விட்டு வரும். அதனால் கொஞ்சமாகவே ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள் இல்லை சாம்பாருக்கு வைக்கிற தூள் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்க. நான் தண்ணி அதிகமாக ஊற்றலை. இப்போ இதில் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவின தேங்காயும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரைச்சிருக்கேன். தேங்காய் சோம்பு சாரி தேங்காய் சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு சிம்மரில் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும், அந்த தேங்காவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, வரமிளகா, பெருங்காயம் போட்டு தாளிச்சதை இப்போ அந்த கூட்டில் சேர்த்துக்கலாம். இதில் விருப்பம் இருந்தால் சின்ன வெங்காயம் தாளிப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான வாழைத்தண்டு பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். தோசை, சப்பாத்தி, ஊத்தப்பம், சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது அப்படியே சாதத்தில் போட்டு நெய் விட்டு சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.